குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது எந்த வேதமும் அல்லது மரணத்தை பற்றி உபதேசியுங்கள் என்று ஒருவருக்கு சொல்லப்பட்டால் எப்படி உபதேசிப்பாரோ அது போன்று அல்லாமலும் வித்தியாசமான முறையில் மரணத்தை அல்லாஹ் தஆலா பல இடங்களில் சொல்கிறார். அது ஏன் வித்தியாச முறையில்? வித்தியாசம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். வித்தியாசம்னா அது வித்தியாசம் தான், நானா வித்தியாசப்படுத்தல, வித்தியாசமான முறை. அப்படி நீங்க மரணத்தை பற்றி உரை நிகழ்த்துங்கள் என்று சொன்னால் நாம எல்லாம் என்ன சொல்லுவோம்? மரணம் நிச்சயமானது, எல்லாரும் உறுதியாக இருக்கிறோம் அதில், அதனால எல்லாரும் கவனமா அப்படிதான் பேசுவோம். இயற்கையா எல்லாரும் அப்படிதான் பேசுவோம். குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. குர்ஆனுடைய அந்த அணுகுமுறை வித்தியாசமாக இருக்கிறது. என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா சொல்றான்னா, நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத் ஃபமா நஹ்னு பிமஸ்பூகீன். நாங்கள் தான் உங்களுக்கு மத்தியில் மரணத்தை எழுதினோம், எம்மை யாராலும் தோல்வியுறச் செய்ய முடியாது. இப்படி யாரும் மரணத்தை பத்தி பேச மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்டா, நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத் ஃபமா நஹ்னு பிமஸ்பூகீன். நாங்கள் தான் உங்களுக்கு மத்தியில் மரணத்தை எழுதினோம், எம்மை யாராலும் தோற்கடிக்க செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இது யார்கிட்ட இந்த சவாலை விடணும்? என்ன யாராலும் தோற்கடிக்க செய்ய முடியாது யார்கிட்ட விடணும்? நான் மௌத்தாக மாட்டேன்னு யாராவது சொன்னா அவன்கிட்ட சொல்லலாம். நான் மரணிக்க மாட்டேன், நான் நிரந்தரமாகத்தான் இருப்பேன் என்று சொன்னால் அவன்கிட்ட சொல்லலாம். ஆனா இந்த உலகத்தில் அதாவது இறைவனை மறுத்தவன், இந்த உலகத்தில் நினைத்தது போன்று வாழ்ந்தவன், மதத்தையே மறுத்தவர்கள், அது அல்லாமல் உலகத்திலே அநியாயம் என்றே வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் எவர்களுமே நான் மரணிக்க மாட்டேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன செய்யவில்லை, கொடுத்தது இல்லை. யாராவது அப்படி கொடுத்திருந்தால் அது என்னதான் இருக்கும்? இலக்கியத்திற்காக சொல்லி இருப்பார்கள். எதற்காக சொல்லி இருப்பார்கள்? இலக்கிய என்னது, ஒரு இலக்கிய வசனத்திற்காக, ஒரு இலக்கிய எதற்காக. நம்ம தமிழ் கவிதையில நிறைய பார்க்கிறோமா இல்லையா? இந்த இலக்கியத்திற்காக என்ன செய்வார்கள்? இந்த மாதிரி வார்த்தைகளை ஸ்டேட்மெண்டா கொடுத்திருப்பார்கள். அல்லது அதாவது மக்களை ஏமாற்றுவதற்காக, நான் அடுத்த முறை பிறப்பு எனக்கு மரணம் இல்லை விளங்கிட்டா என்று ஏதாவது ஏமாற்றுதலை கொடுத்திருப்பார்கள். யாரும் இந்த உலகத்தில் மரணம் என்கின்ற அந்த நியதியை மறுக்கவில்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க வந்து என்னது மரணத்தை அது என்ன என்ற விஷயத்துல மரணத்தில் என்ன யாரும் தோல்வியுற செய்ய முடியாது. யாரோ சவால் விட்ட மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், பேசுகிறான். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், குர்ஆனுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு அணுகுமுறை, குர்ஆனுடைய ஒரு ஸ்பெஷலான அப்ரோச்சிங் என்ன தெரியுமா? மனிதனுடைய வார்த்தைகளையும் எண்ணங்களையும் வைத்து குர்ஆன் என்ன செய்யாது, நிறைய பேசாது. அது அதற்குரிய இடத்துல அது பேசும், அது வேற. சில விஷயங்களை குர்ஆன் என்ன செய்யும்டா, அவனுடைய எண்ணத்துக்கு மாத்தமான செயல்பாடு இருந்தா அதுதான் எண்ணம் என்று குர்ஆன் பேசும். எப்படி இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லாரும் நீங்க பாருங்க, யாரும் மரணத்தை மறுக்கல, ஆனா நான் மரணிக்க மாட்டேன் என்ற ஸ்டைல தான் வாழ்றாங்க. அப்ப அதுதான் எண்ணம். குர்ஆன் எப்படி பேச தெரியுமா? எப்படி வாழ்றாங்க தெரியுமா? யாரும் வந்து மரணத்தை மறுக்கவில்லை, ஆனால் எல்லோருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நான் மௌத்தாக மாட்டேன் என்ற இஷ்டம் தான் அவன் என்ன செய்யறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சில பொழுதுகளில் மரணம் ஞாபகப்படுத்தப்பட்டாலே அல்லாஹ் நாடி நான் மௌத்தாகிருவோம்னு அதை எக்ஸ்ட்ராவா என்ன செஞ்சிருவாங்க, பாதுகாப்புக்கு சேர்த்துக் கொள்வாங்க ஒழிய மத்தபடி மரணத்தை மறந்த நேரத்தில் அவரோட லைஃபை பாருங்க.
அடுத்த செய்யற முடிக்கிறோம், அடிக்கிறோம், இப்படித்தான் நிப்பான். ஏன் எல்லாம் செய்யற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருப்பான். திடீர்னு மௌத்தா, மௌத்தினி எல்லாருக்கும் உள்ள விஷயம் தான், அல்லாஹ் நாடா நம்மளை மௌத்தாக்கிடுவான்னு சொல்லி அந்த நிமிடம் மட்டும்தான் அவன் நினைப்பானே ஒழிய மறக்கிற நேரத்தில் நிரந்தரமாக வாழ்வதை போன்றுதான் வாழ்கிறான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல பாருங்கள், அதாவது லா உக்ஸிமு பிஹாதல் பலத் என்ற இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அதாவது அவன் என்ன, அதாவது ஒரு அழகான வார்த்தை, யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லத, இதுல வருது வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அல்லாஹ் என்ன சொல்றான்? யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவன் காலிதீன ஃபீஹா நிரந்தரமா இருக்கிறது. யஹ்சபு அவன் நினைக்கிறான், அன்ன மாலஹு அஹ்லதா, தனது பணம் தனது சொத்து தன்னை நிரந்தரமாக இந்த உலகத்தில் வைக்கும் என்று நினைக்கிறான். நினைச்சானா அவன்? அப்ப அல்லாஹ் எந்த எப்படி பேசுவான்? செயல்பாடு என்ன எண்ணத்துல அவனுக்கு வந்து மௌத்தா வேண்டிய எண்ணம் தான் இருக்கும். அவனோட வாழ்க்கை எப்படி இருக்குது? நிரந்தரமா வாழ்ற மாதிரி தான் இருக்கும். அவனோட சம்பாத்தியம் எப்படி இருக்குது? நிரந்தரமா வாழ்ற. அல்லாஹ் என்ன சொல்றான்? யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஆது சமுதாயம் என்ன செய்தார்கள்? ஆது சமுதாயம் பெரும் பெரும் மலைகளை எல்லாம் குடைந்து கோட்டை கொத்தளங்களை கட்டினார்கள். பார்த்தால் என்று சொல்ல அப்படி அற்புதமாக இருக்கும். தத்தஹிதூன மசானிய லஅல்லக்கும் தஹ்லுதூன், நீங்கள் கட்டுகின்ற கோட்டை கொத்தளங்களை எல்லாம் பார்த்தால் இந்த உலகத்திலே நீங்கள் நிரந்தரமாக தங்குவீர்கள் போலல்லவா இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நீங்க கட்டுவதையெல்லாம் பார்த்தா இந்த உலகத்திலேயே நிரந்தரமாக தங்க போகிறீர்கள் போன்றல்லவா இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். என்ன காரணம்? செயல்பாடு என்ன செய்கிறது? நிரந்தரமாக வாழுகின்ற மனோநிலையில் உள்ளவனுடைய செயல்பாடுகள் தான் இருந்து கொண்டே இருப்பதை நாம பார்க்கிறோம். அதனாலதான் அன்புள்ள சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய இஸ்லாமிய அதாவது உபதேசகர்கள், மவாயில்கள், இந்த உபதேசங்களில் ஈடுபடக்கூடிய கடந்த கால அறிஞர்களுடைய நல்ல அழகான வார்த்தைகள்ல ஒன்றுதான் என்ன தெரியுமா? ஒரு முஃமின் ஹலாலாக இருந்தாலும் அவனது ஹலாலது ஆர்வம் காபிர்கள் இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ்றாங்களே அந்த ஆர்வத்துக்கு சமனாகி விடக்கூடாது. அவனுடைய தோற்றங்களும் அவனுடைய செயல்முறைகளும் அவனுடைய வாழ்க்கை முறைகளும் இந்த உலகத்துல நிரந்தரமாக வாழப்போறேன் என்கின்ற மனோபாவத்தை என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது என்கின்ற ஒரு உபதேசத்தை என்ன செய்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிறேன். நிரந்தரமான மனோநிலை அவனுக்கு என்ன செய்யும், எப்ப இருக்கும். ஹசனுல் பசரி அவர்கள் ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதனுடைய மனோநிலை பாருங்க எப்படி டிஃபரெண்ட் ஆகுது. ஒரு ஜனாசா போகிறது. அந்த நேரத்தில் ஹசனுல் பசரி அவர் நல்ல உபதேசம் வந்து தசீர் உள்ளத்துல வந்து தாக்கம் ஏற்படுகின்ற வண்ணம் பேசுவார். பக்கத்தில் உள்ள சகோதரர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க நினைக்கிறீர்களா இந்த ஜனாசா இப்போ மரணிச்சு இந்த மரணத்து இந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா உயிர் கொடுத்து திருப்பி இந்த உலகத்துல மறுபடி வாழ சந்தர்ப்பம் கொடுத்தால் அவர் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னு கேட்டார். இவர் என்ன சொன்னாரு? நிச்சயமா நல்லதான் செய்வாரு, தௌபா கேட்பாரு, மரணத்தை கண்டுட்டாரு, சிறந்த முறையில வாழுவாரு. அப்ப அவர் திருப்பி கேட்டாரு, அல்லாஹ் தாலா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு கொடுப்பானான்னு கேட்டாரு. நிச்சயமா கொடுக்க மாட்டான்டாரு. அப்ப அவர் சொன்னாரு, அல்லாஹ் அவருக்கு சந்தர்ப்பம் கொடுக்காது விட்டாலும் இப்ப உங்களுக்கு சந்தர்ப்பம் தந்திருக்கிறான்.
அல்லாஹ் தாலா அவருக்கு சந்தர்ப்பம் கொடுக்காது விட்டாலும் இப்போ உங்களுக்கு சந்தர்ப்பம் தந்திருக்கிறான், எனவே நீங்க அதை பயன்படுத்திக்கங்க என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பாருங்க, சந்தர்ப்பம் கொடுத்தா அவன் எப்படி வாழுவான்ன்றது மனிதனுக்கு தெரியுது, அந்த மனோநிலை தெரிகிறது, அந்த மனதில் உள்ள தாக்கம் தெரிகிறது, அந்த சான்ஸ் எனக்கு இருக்கிறதுன்னு தெரியுது. ஆனால் அவனால் என்ன செய்ய முடியவில்லை, அதை ஜாயின் பண்ணி பார்க்க முடியவில்லை. அதனால ஹசன் பஸ்ரி என்ன செஞ்சாரு, இந்த ஒரு முறையில் என்ன செஞ்சார், அவருக்கு ஒரு உபதேசம் செய்தார். அன்புள்ள சகோதரர்கள், இது மனிதனுடைய மனோநிலை. நிரந்தரமாக வாழுகின்ற மாதிரியான செயல்பாடு இருக்கும், அது இருக்கவே கூடாது. அந்த செயல்பாடு இறைவனுக்கு பிடிக்காத ஒரு செயல்பாடு, அது இறைவனுக்கு சவால் விடுகின்றது போன்ற ஒரு செயல்பாடு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கும் போகலாம், மன்னராக இருக்கலாம், பெரிய இடத்திற்கு போகலாம், ஆனால் அவனது வாழ்க்கை முறை காட்டணும், நான் அடுத்த செகண்ட் இதெல்லாம் விட்டுட்டு போகக்கூடியவன் என்ற வாழ்க்கை முறை அவன்கிட்ட என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்க்கை முறையெல்லாம் சவால் விடுகின்ற தோரணையில் இருப்பதனால அல்லாஹு தாலா என்ன சொல்றான், ஃபமா நஹ்னு பிமஸ்பூகீன், எம்மை யாராலும் என்ன செய்ய முடியாது, தோற்கடிக்க முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இது இரண்டாவது அம்சம். குர்ஆன் சவால் விட்டு மரணத்தை பேசுகிறது. இந்த இரண்டாவதுல இன்னும் நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன், மனிதனுடைய வாழ்க்கை எப்படி சவால் விடு இருக்கிறது என்று சொன்னால் இரண்டு விஷயத்தில், ஒன்று இயற்கை, ஒன்று அவனால் குறைத்துக் கொள்ள முடியும். ஒன்று இயற்கை என்றால் நேச்சுரலா அல்லாஹ் அவன் அப்படித்தான் வைத்திருக்கான் அல்லாஹ் தாலா. இன்னொன்று அவனால் குறைத்துக் கொள்ள முடியும். எது அந்த இயற்கை என்பது எது? அன்புள்ள சகோதரர்களே, நாம் அதாவது உலக வாழ்க்கையிலே பார்க்கிறோம், மனிதன் அதாவது எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நோய் வந்துட்டுன்னு வைங்களேன், ஒரு சின்ன ஒரு சிறிது ஒரு நோய், இந்த நோய் வந்தால் மனிதனுடைய பயம் என்ன செய்கிறது, அதிகரிக்கிறது. இதோட நம்ம வந்து இது அப்படியே கடைசி இடத்துக்கு போயிருமோ, நம்மளை மௌத்தாக்கிறோமோ, வேற லெவலுக்கு நம்மளை கொண்டு போயிருமோ என்கின்ற மனோநிலையெல்லாம் அந்த நோய் என்ன செய்கிறது, ஏற்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஒரு சாதாரண நோய் இதையே என்ன செய்யுது, ஒரு பெரிய அளவுக்கு வருத்தம் வந்தால் மனிதனுடைய மனோநிலை என்ன செய்ய அப்படி போகும். எடுக்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாம் மனிதன் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாம் பாருங்க பாப்போம், நோய்க்கு எடுக்கிற ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்காது. எதுக்கு எதிராக எடுக்கிற ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கும் தெரியுமா? மௌத்துக்கு எதிராக எடுக்கிற ட்ரீட்மெண்ட் மாதிரி இருக்கும் அந்த செயல்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா. ஆனா நோய்க்கு தான் அவன் எடுக்கிறான், அவனுடைய மனநிலை நோய்க்கு தான். ஆனா எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுடைய அந்த அவசரங்களையும் முறைமைகளையும் அந்த மெத்தடை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மரணத்துக்கு எதிரான ஒரு சவால் மாதிரியே அது இருக்கும். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகைக்கும். நபியே சொல்லுங்கள், எந்த மரணத்திலிருந்து நீங்கள் வெருண்டு ஓடுகிறீர்களோ, எந்த மரணத்திலிருந்து நீங்கள் வெருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை பிடிக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லல. பிடிக்கும் என்ன? மரணம் ஓடு, அதாவது நீங்க ஓடுறீங்க, மரணம் பின்னால் என்ன செய்யுது, விரட்டுகிறது என்பது அர்த்தம். அல்லாஹ் அப்படி சொல்லல. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகைக்கும். நீங்கள் எந்த மரணத்திலிருந்து விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கும் என்று சொன்னார் அல்லாஹ். அந்த மரணம் உங்களை சந்திக்கும். நீங்க ஓடுகின்ற ரூட்டில் தான் மரணமே இருக்கிறது.
நீங்கள் எந்த பகுதியில் ஓடுறீங்களோ எங்க இருந்து தப்பி, அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒருவன் தப்பி கஷ்டப்பட்டு அங்களால தெரிஞ்சு இங்களை ஓடி எல்லாம் முடிஞ்சு கடைசி எங்க போறான்? எவன் இருந்து தப்புன்னு நினைச்சானோ அவன் அந்த இடத்துல நிப்பான். அதான் அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபஇன்னஹு முலாகீகும், அது உங்களை சந்தித்தே ஆகும் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த அமைப்புல மனிதனுடைய இந்த ஆரோக்கிய விஷயங்கள் அப்படித்தான் இருக்கிறான். அதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு நாள் நீங்க சாப்பிட உட்கார்றீங்க, எதுல கூட கவனம் இருக்கணும்னு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக நீங்கள் மரணிக்க வேண்டாம். சாப்பிட்ற நேரத்தில் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் தானே, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கங்க. உங்களுக்கு சுகர் இருக்கு தானே, என்ன வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் இல்ல முசிஹூன், ஆரோக்கியமாக இல்லாம என்ன செஞ்சிடவானா ஏன்ற அளவுக்கு ஆரோக்கியமா இருங்க, அப்பதான் மௌத்த. அது பிழை இல்லை, அதை சொல்றது பிழை இல்லை. ஆனா பிஸ்மில்லா அந்த அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க. எதை கவனிக்க மாட்டாங்க? பிஸ்மில்லா மறந்தா ஒரு துவா இருக்குதானே, பிஸ்மில்லா அவ்வளவு ஆகுறோம் முடிஞ்சுது. அதையும் மறந்தவங்களுக்கு என்ன செய்யறது? அதை தான் நிறைய பேர் என்ன பிஸ்மில்லா அவ்வளவு ஆகிற மறந்தேன்னு சொல்லிட்டு அந்த துவா பாடம் இல்லை, எது மறந்தா போறது பாடம் இல்லை. இந்த நிலைமையில நம்மள நிலைமை இருக்குது. ஆனா எதுல கவனமா இருப்போம் சாப்பிடுற நேரத்தில்? ரசூல் ஸல்லல்லாஹு ஹதீஸ் எல்லாம் நீங்க பாருங்க பாப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அவருடைய கையை பிடித்தார்கள், அவர் வந்து என்னது பிஸ்மில்லா சொல்லாம கை போட்டதுனால இன்னொருவருக்கு இப்படி சொல்லி கொடுத்தார்கள். எல்லாம் எதோட வரும்? இதுல கொலஸ்ட்ரால் இருக்குது, இதுல சுகர் இருக்குன்ற ஒரு செய்தியும் வராது. என்ன வரும்? பெரும்பாலும் இதுதான் வரும். எது? பிஸ்மில்லா சொல்லல, பிஸ்மில்லா அவ்வளவு ஆகிற சொல்லல, இடது கையில சாப்பிட்டார், இடது கையில குடிச்சார், இதுதான் செய்திகள் வரும். எங்கட இப்ப இன்றைய நூற்றாண்டுடைய நமது அதாவது கிழக்கு பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய வரலாறு சாப்பிடுகிற நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்றால் பிஸ்மில்லா செய்தி 10% கொலஸ்ட்ரால் சுகர் கேஸ் என்ன செய்யும் கூடுதலாக பதியப்பட்டிருக்கு. அவர் சாப்பிடுகின்ற பொழுது கொலஸ்ட்ராலை பற்றி பேசினார், சுகரை பற்றி பேசினார், அந்த வருத்தம் இந்த இதுதான் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யும் கூடுதலாக இருக்கும். அப்ப நமது மனதுடைய கவனம் என்னன்னு சொன்னால் மரணத்துக்கு எதிரான போராட்டம் மாதிரி, அதாவது நோய்க்கு எதிரான ஒரு அம்சம் தான் மரணத்துக்கு எதிரான போராட்டம். ஆனால் அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதம் என்னன்னு சொன்னால் எண்ணத்தை நீ என்ன செய்யலாம், அதாவது மாற்றிக்கொள்ளலாம், நகர்த்திக்கலாம். கண்ணு ஹார்ட்டை கூட மாற்றி வைக்கிற அளவுக்கு வந்தாலும் வந்துடுவாங்க விளங்கிட்டா. ஆனால் உண்டை மாற்ற இயலாது. என்ன உயிர் யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. உயிரை வந்து இந்த உயிரை எடுத்து அடுத்தவன் உயிரில் போறதுக்குரிய ஒரு வசதி வந்துட்டேன்னு வைங்களே, ஒத்தனை அந்த நோயாளியை பார்க்க போக மாட்டாங்க. ஏன்? நம்மளோட உயிரை கேட்டுவானதுக்காக வேண்டி என்ன நோயாளியை பார்க்கவே போக மாட்டாங்க. அட உயிரை மாத்திர அளவுக்கு அவன் சாகணுமே. கிட்னி ரெண்டு இருக்குது ஓகே கொடுத்துடலாம், கண்ணு ஓகே கொடுத்துடலாம், ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்ட ரத்தம் இருக்குது கொடுக்கலாம், உயிரையும் கொடுக்கலாம்னா என்ன நடக்கும்? அவ்வளவுதான். எனவே அல்லாஹ் தஆலா அதை என்ன செய்யறான்? ஒன்றுதான் வைக்கிறான். அல்லாஹ் ஆனா சவால் அதையும் சொல்லிக்கிறான். எப்படி சொல்றான்? அதாவது ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம், தொண்டை குழிகளை உயிர் வந்து அடைகின்ற பொழுது, வஅன்தும் ஹீன இதின் தந்துரூன், நீங்கள் சூழ இருந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள். வனஹனு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன், நாங்கள் உங்களை விட அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருப்போம், நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஃபலவுலா அதாவது நீங்கள் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தால், மிகவும் நல்ல உறவுகளாக இருந்தால், தர்ஜிஊனஹா, அந்த உயிரை திருப்பி எடுங்கள். போக போற உயிரை என்ன செய்யுங்க, திருப்பி எடுங்கள். நீங்கள் உண்மையான நட்புகளாக இருந்தால் திருப்பி எடுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருப்பி எடுக்க முடிஞ்சா நம்ம எடுத்திருப்போம்னு சொல்றவங்களை மக்களை பார்க்கலாம். அல்லாஹ் மனிதனுக்கு அந்த சோதனை ஆக்கல. இல்லை என்றால் திருப்பி கொடுக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா உயிரை என்ன செஞ்சிருப்பான், இந்த உயிரை தூக்கி அடுத்தவன் உயிரில் வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருந்தால் இந்த வசனத்துடைய உண்மை நிலை என்ன செய்வான், பிராக்டிக்கலாக மனிதன் கண்டிருக்க முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சவாலா விட்டு இப்படி பேசுவதற்கான காரணம் மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் மரணத்தை தூரமாக்குவது போன்றே இருக்கிறது.